உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும் நிகழ்ச்சியின் ஆலோசனை நேரம். ஆலோசனை அளிப்பவர் ரெவரண்ட் டி சரவணன், சர்வ வல்லவர் திருச்சபை, திருப்பனங்காடு.
கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும் என்ற நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இந்த நாளிலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்கள் துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றுவார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வாழ்ந்த நாட்களிலே அநேகருடைய துக்கத்தை இயேசு மாற்றினார் என்பதை குறித்து நாம் தியானித்து வருகிறோம். இந்த நாளிலும் ஒரு பெண்ணுடைய துக்கத்தை இயேசு எப்படி மாற்றினார் என்பதை குறித்து நாம் தியானிக்கலாம். வேத பகுதி மார்க் எழுதின சுவிசேஷ புத்தகம் 5ஆம் அதிகாரம் 25ஆம் வசனம் முதல் 29ஆம் வசனம் வரை நாம் வாசிக்க கேட்போம்.
அப்பொழுது 12 வருஷமாய் பெரும்பாடுள்ள ஒரு ஸ்திரீ அநேக வைத்தியர்களால் மிகவும் வருத்தப்பட்டு தனக்கு உண்டானவைகளை எல்லாம் செலவழித்தும் சற்றாகிலும் குணமடையாமல் அதிக வருத்தப்படுகிற பொழுது இயேசுவை குறித்து கேள்விப்பட்டு, நான் அவருடைய வஸ்திரங்களை ஆகிலும் தொட்டால் சொஸ்தமாவேன் என்று சொல்லி ஜனக்கூட்டத்துக்குள்ளே அவருக்கு பின்னாக வந்து அவருடைய வஸ்திரத்தை தொட்டாள். உடனே அவளுடைய உதிரத்தின் ஊறல் நின்று போயிற்று. அந்த வேதனை நீங்கி ஆரோக்கியம் அடைந்ததை அவள் தன் சரீரத்தில் உணர்ந்தாள்.
ஆமென். எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வாழ்ந்த நாட்களில 12 வருஷமாய் பெரும்பாடுள்ள ஒரு பெண் அநேக வைத்தியர்களால் கைவிடப்பட்டு எல்லா பணமும் செலவழிந்தும் சற்றாகிலும் குணமடையாமல் வருத்தத்தோடு இருந்தார். எப்பொழுது என் வேதனை மாறும், எப்பொழுது இந்த துக்கம் மாறும், எப்பொழுது என் வாழ்க்கையில நான் சமாதானமாய் இருப்பேன் என்று அநேக நாட்களாய் அவள் ஏக்கத்தோடு இருந்தாள். யாரெல்லாம் என்னென்ன சொன்னார்களோ, யார் இடத்துல போக வேண்டும் என்று சொன்னார்களோ, எந்த மருத்துவரை பார்க்க வேண்டும் என்று சொன்னார்களோ அவர்களிடத்திலெல்லாம் சென்றார்கள். ஏனென்றால் எப்படியாவது இந்த பிரச்சனை நீங்க வேண்டும், எப்படியாவது இந்த பலவீனம் மாற வேண்டும், என் வாழ்க்கையில் இருக்கிற இந்த வேதனை இந்த வலி நீங்க வேண்டும் என்று சொல்லி அவள் பிரயாசப்பட்டார்.
பணத்தை எல்லாம் செலவு செய்தாள். ஆனால் வேதம் சொல்லுகிறது, சற்றாகிலும் குணமடையவில்லையா. எனக்கு அன்பானவர்களே, ஏமாற்றத்தோடு கூட இருந்தார். ஒரு நாள் ஆண்டவராகிய இயேசுவை குறித்து அவள் கேள்விப்பட்டாள். இயேசு அநேகருடைய பலவீனத்தை மாற்றுகிறார், அநேகருக்கு சுகத்தை கொடுக்கிறார் என்று அவள் கேள்விப்பட்டாள். கேள்விப்பட்ட அவள் இயேசு வருகிறதை கேள்விப்பட்டு எதிர்பார்த்தது போல இயேசு ஒரு நாள் அந்த பட்டணத்துக்கு வரும்பொழுது அவள் தன் பலவீனத்திலையும் எப்படியாவது நான் இயேசுவை போய் பார்ப்பேன், அவருடைய வஸ்திரத்தை ஆகிலும் நான் தொட்டால் நிச்சயமா எனக்கு சுகமாகும் என்று சொல்லி தன் இருதயத்திலே விசுவாசித்து தீர்மானித்து அநேக ஜனக்கூட்டங்கள் இருந்தால் இயேசுவை தேடி வந்தாள். எனக்கு அன்பானவர்களே, இந்த நாளிலும் நீங்களும் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்களும் அநேக நாட்களாய் வேதனையோடும் கவலையோடும் துக்கத்தோடும் இருக்கிறீர்களா? பணத்தை எல்லாம் செலவழித்தும் சுகம் கிடைக்காமல் ஏமாற்றத்தோடு கூட இருக்கிறீர்களா? கலங்காதிருங்கள். இன்று இந்த நிகழ்ச்சி மூலமாக இயேசு கிறிஸ்து நிச்சயமாகவே உன் வாழ்க்கையை மாற்றுவார். அந்த பெண் இயேசுவிடத்தில் நம்பிக்கை வைத்து, நான் போய் அவருடைய வஸ்திரத்தை தொட்டால் சுகமாவேன் என்று சொல்லி தன் இருதயத்தில் விசுவாசித்தது போல இதை கேட்டுக்கொண்டிருக்கிற, பார்த்து கொண்டிருக்கிற எனக்கு அன்பானவர்களே, நீங்களும் விசுவாசத்தோடு கூட இயேசுவை நோக்கி கூப்பிடுங்கள். அவள் தொட்ட மாத்திரத்தில் அவள் சுகமடைந்தாள் என்று நாம் வேதத்தில் வாசிக்கிறோம். இதுவரையில தீராத உன் பிரச்சனையை ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இன்றைக்கு மாற்றுவார். உன் வேதனையை இயேசு மாற்றுவார். இயேசு கிறிஸ்து அந்த பெண்ணை பார்த்து சொன்னார், மகளே, உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது, உன் வேதனை நீங்கி சுகமாயிரு என்று சொன்னார். இன்றைக்கு இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற உங்களையும் பார்த்து இயேசு சொல்லுகிறார், உன் வேதனை நீங்கி சுகமாயிரு. நிச்சயமாகவே இன்றைக்கு உன் வேதனை நீங்கும், உன் பலவீனங்கள் நீங்கும், உன்னுடைய கவலைகள் நீங்கும். இயேசுவை விசுவாசி, இயேசுவை நம்பு, அவர் நோக்கி நீ கூப்பிடு. நிச்சயமாகவே இயேசு இன்றைக்கு உங்களுக்கு ஒரு அற்புதத்தை செய்வார். உங்கள் துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றுவார். என்னோட கூட சேர்ந்து ஜெபிப்பீர்களா? நம் கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தாவே, இந்த நாளிலும் இந்த சமூகத்தை நோக்கி நாங்கள் பார்க்கிறோம். என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் நீ கண் நோக்கி பார்.
அன்று 12 வருஷமாய் பெரும்பாடுள்ள அந்த பெண் உம்மை தேடி வந்து உம்முடைய வஸ்திரத்தை தொட்டு சுகத்தை பெற்றுக்கொண்டது போல, இன்றைக்கு இந்த நிகழ்ச்சி மூலமாக கேட்டுக்கொண்டிருக்கிற, பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய உள்ளத்தில் இருக்கிற துக்கத்தை கர்த்தர் மாற்றும், உங்களுடைய வேதனைகளை மாற்றும், உங்களுடைய எல்லா கஷ்டங்களையும் மாற்றும். இன்றைக்கு ஒரு அற்புதத்தை செய்யுங்கப்பா. உங்களுடைய துக்கத்தை மாற்றுங்கப்பா. உங்களை ஆசீர்வதிங்கப்பா. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய உள்ளத்தில் இருக்கிற வேதனை நீங்கி சுகமாய் இருக்கும்படி இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமென், ஆமென். கர்த்தர் நிச்சயமாகவே உங்கள் துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றுவார். God bless you. Amen.